திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பூச்சி மருந்து கலந்த நீரை குடித்த ஒரு கறவை மாடு உட்பட 3 பசுமாடுகள் பலி. சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்த 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மாடுகளுக்கு காரணமான தனியார் தொழிற்சாலை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் உரிய இழப்பீடு வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெரிய ஒப்பலாபுரம் ஊராட்சி கயலார்மேடு கிராமத்தில் வெங்கடேசன் வயது 50, மீனாட்சி வயது 45 தம்பதியினர் விவசாய கூலிகளாக வேலை பார்த்து வருகின்றனர். மேலும் இவர்கள் விவசாயம் சார்ந்த தொழிலான மாடு வளர்ப்பில் கடந்த 20 வருடங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். பெரும்பாலும் மாடு வளர்ப்பையே நம்பி வாழ்ந்து வரும் இந்த தம்பதியர் மாடுகளின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து தங்களின் குடும்பத்தை மேம்படுத்துவதுடன் குழந்தைகளையும் படிக்க வைத்து வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் மேய்ச்சலுக்காக கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு கறவை மாடு உட்பட 3 பசுமாடுகள் மாலை நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் மாடுகளை தேடி சென்ற மீனாட்சி சந்தேகத்தின் பேரில் அருகாமையில் உள்ள மூங்கில் தோப்பில் தேடியுள்ளனர். அப்போதுதான் வளர்த்த பசுமாடு ஒன்று துடிதுடித்தபடி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அருகாமையில் 2 மாடுகளும் உயிரிழந்த நிலையில் இருப்பதைக் கண்ட அவர் அருகாமையில் இருப்பவர்களை அழைத்து காண்பித்த போது மூங்கில் தோட்டத்தில் அதிகரித்து வரும் புற்களால் உற்பத்தியை தடுக்க தெளிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்து தேங்கி இருப்பதை கண்டறிந்தனர். மேலும் அங்கிருந்த விஷம் கலந்த நீரை பசுமாடுகள் குடிக்க சென்ற கால் தடங்கள் இருப்பதை உறுதி செய்தனர். இச்சம்பவம் குறித்து சிப்காட் காவல் நிலைய போலீசாருக்கு அளித்த தகவலின் பெயரில் சிப்காட் போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியார் தொழிற்சாலைக்கு சொந்தமான மூங்கில் தோட்டத்தில் விஷநீரை குடித்து சுமார் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3 பசுமாடுகள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.